பீங்கான் கைத்தொழில் துறையில் நிலவும் பிரச்சினைகள் குறித்து கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை பெறுவதற்காக கலந்துரையாடல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. டைல்ஸ், குளியலறை உதிரி பாகங்கள் மற்றும் சுகாதார பாதுகாப்பு பொருட்கள் உள்ளிட்ட பீங்கான் பொருட்கள் குறித்து இதன்போது தனித்தனியாக கவனம் செலுத்தப்பட்டது. சந்தையில் தற்போது கிடைக்கும் மேற்படி பொருட்களின் தரத்தை பாதுகாப்பது குறித்தும் கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டன. நாட்டின் நுகர்வோருக்கு தரமான மற்றும் உயர்தர பீங்கான் பொருட்களை நியாயமான விலையில் வழங்க அரசாங்கம் அதிகபட்ச ஆதரவை வழங்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது தெரிவித்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட பூர்வாங்க கலந்துரையாடல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று நடைபெற்றது. கைத்தொழில் வலயங்களை நிறுவுதல், சிறிய மற்றும் மத்தியதர வர்த்தகர்களுக்கு கடன் சலுகைகள் வழங்குதல் மற்றும் ஏற்றுமதி துறையில் வசதிகளை அதிகரிப்பது தொடர்பாக இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. செவனகல மற்றும் பெல்வத்த சீனி தொழிற்சாலைகள் தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைகள் தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டதுடன் கரும்பு விவசாயிகளுக்கு செலுத்த வேண்டிய அனைத்து பணத்தையும் முறையாக வழங்குவதை விரைவுபடுத்துமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.